ஆ Chennai தான்ப்பா, அஃப்கோர்ஸ் சென்னை தான். அப்பா வெயிலாக இருக்குது, கொஞ்சம் கூட காற்று இல்லை. நான் உட்காந்துருக்க இடத்த பாருங்க, வெளியில் உட்காந்துருக்கேன், வீட்டுக்கு வெளியில். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் இபி வேலை நடக்குதா, ஸோ கரண்ட் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் வெளியில் உட்காந்துருக்கேன். ஆமாம், ஆடி அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். வெளியில் உட்காந்துருக்கேன், ஆனால் காற்றே இல்லை. மகாராணி, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியலம்மா. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ம். ஒருவேளை உங்கள் மோட்டிவ் ரொம்ப நல்லதாக தான் இருந்துச்சுன்னா ஓகே, நல்லது தான், நானும் தப்பு சொல்ல மாட்டேன். சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை தானே சொன்னேனே. ஹாய். என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே மைண்ட் செட்டில் இருக்கீங்களே, என்னடா உங்களுக்கெல்லாம் வேணும்? ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க எங்களை? ஐயோ எப்பா சாமி, இந்த பப்பி வேற கத்திக்கிட்டே இருக்கு. அப்படியே இருங்க, நான் வேணா அந்த பக்கம் எங்கே வண்டி எடுத்துகிட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன், இருங்க. வண்டி ஓட்டணுன்னா நான் வந்து இப்போது ஃபோனை பேக்கில் போடணும். ஸோ அப்படியே ஓட்ட முடியுமான்னா ட்ரைலாம் கூட பண்ண ட்ரையல் பண்ண முடியாது. ரெண்டு கை தேவைப்படுதுல்ல. அப்படியே ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, நான் அப்படியே போயிட்டு அங்கே போயிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். நான் வண்டி ஓட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நார்த் அமெரிக்கா யாரு?
சரி தலைவர் அப்படியே
ஆ ராதாரம் தான் பேசினாரு.
டாடி ఒక హాయ్ చెప్పు డాడీ, సండే అదమా.
హాయ్.
అంతే. இன்னும் ஒரு ஹாய் சொல்றதுக்கு.
எல்லாம் கடை மூடி இருப்பானுங்களே, ஞாயிற்றுக்கிழமை வேறு.
ஹாய் ஒத்த ரோசா, என்னது இது? ஆ சரி போனு.
நாங்கெல்லாம்
வணக்கம் சதீஷ் தோழர். ஏழையின் சிரிப்பு உங்களுக்கு ஹாய் சொல்றாரு, வணக்கம் சொல்றாரு.
ஹாய் ஹாய் வாங்க.
வாங்க வாங்க. அப்படியே போறோம். வெயில் கொளுத்துது. வண்டி மூவ் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம். ఎక్కడ పోదాం ఇప్పుడు? ఇంటికి పోదామా, ఎక్కడ పోదాం?
ఇంటికి.
போ. ம். ஹாய் பொன்னுசாமி, வணக்கம். எனக்கு தான் ஹிந்தி தெரியாதே ஜி. இருங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி லைவ்ல வரேங்க.